வணக்கம். இன்னைக்கு சனிக்கிழமை. சனிக்கிழமைங்கிறதுனால பூசம் அனுஷம் உத்தரட்டாதி உங்க நட்சத்திரமா, மகரம் அல்லது கும்பம் உங்க ராசியா, பிறந்த தேதி 8 அல்லது 17 அல்லது 26 இங்கிலீஷ் தேதியா, பிறந்த நட்சத்திரம் திருவாதிரை அல்லது சுவாதி அல்லது சதயமா, பிறந்த தேதி 4 அல்லது 13 அல்லது 22 அல்லது 31. நீங்க எல்லாருமே அம்மன் கோயில்ல, ஆஞ்சநேயர் கோயில்ல வழிபாடு செய்யறது, பிரார்த்தனை பண்ணிக்கிறது, எரியிற தீபத்துல நெய் சேர்த்துறது நல்லது. அனுபவத்துல பாருங்க, பலன் கிடைக்கும். ஆமா, சரி, எப்படி இருக்க போகிறது இந்த சனிக்கிழமை இப்ப பார்க்கலாம். மேஷராசிக்கார நேயர்களை, அவ்வளவு சிறப்பான நாளா இல்லை. தேவையற்ற பதட்டம், அவசரம், வேகம், அதுல தோத்து போயிடுவீங்க. எப்படி தப்பிக்கிறது? கோயில்ல, வீட்டுல எரியிற தீபத்துல நெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. ஒரு மந்திரம் 108 தடவை ஓம் சாயாதேவியை போற்றி, ஓம் நீலாதேவியை போற்றி, இந்த மந்திரம் காப்பாற்றும். ஒவ்வொரு சனிக்கிழமையிலையும் இதை செய்யறது நல்லது. அதனால உங்களுக்கு பல நன்மைகள் கிடைக்கும். நன்மை கிடைக்குதோ இல்லையோ, தோக்க மாட்டீங்க, அதே பெருசு. கவனம் இன்னைக்கு. அனுகூலமான எண் 2, 3, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை பச்சை. ரிஷபராசிக்கார நேயர்களே, ரொம்ப நல்ல நாள். பணவரவு நல்லா இருக்கு, காரியம் சிறப்பாக நடக்கும். பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்கு. 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் சிறப்பான நாள். உங்களோட தாராள மனப்பான்மை, தைரியம், மனோதிடம் இதெல்லாம் ஜெயிக்கும். ரொம்ப ரொம்ப சந்தோஷமான நாளாக கட்டாயம் அமையும். அனுகூலமான எண் 1, 3, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. மிதுனராசிக்கார நேயர்களே, அவ்வளவு சிறப்பான நாளா இல்லை. கோயில்ல, வீட்டுல எரியிற தீபத்துல நெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. ஒரு மந்திரம் 108 தடவை எழுதுங்க, அல்லது சொல்லிக்கிட்டே இருங்க. அப்ப அன்னை மகாலட்சுமி நினைச்சுக்கோங்க. ஓம் ஓம் யமுனா நதியே போற்றி, ஓம் யமுனா நதியே போற்றி. சனி பகவானோட சகோதரி யமுனா நதி. ரொம்ப நல்ல வழிபாடாக இது அமையும். அதனால உங்களுடைய தேவையற்ற வம்புகள் வழக்குகள் இல்லாமல் இருக்கும். அனுகூலமான எண் 1, 3, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. கடகராசிக்கார நேயர்களே, கலகலான நாள், நல்ல முன்னேற்றம். பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்கும். பேச்சு சாமர்த்தியம் இருக்கு, சுறுசுறுப்பு இருக்கு, வேகம் இருக்கு, கலக்குறீங்க, தைரியம் நிறைய இருக்கு. வழக்கமா உங்களோட மிகப்பெரிய பிறவி பலவீனம் பயம், இன்னைக்கு அது இருக்காது. ஏன்? கிரக நிலைகள் நல்லா இருக்கு, அவ்வளவுதான், வேற என்ன? ரொம்ப நல்லா இருக்கு, சந்தோஷம். எது நடக்குதோ அது நல்லது, எது நல்லதோ அது உங்களுக்கு நடக்கும். ஆமா, நிச்சயமாக சிறப்பான நாளாக கட்டாயம் இருக்கும். அனுகூலமான எண் 2, 3, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு.
சிம்மராசிக்கார நேயர்களை சந்திராஷ்டமம். எதுக்கு பம்பு? கோயில்ல வீட்டுல எரிகிற தீபத்துல நெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. ஒரு மந்திரம் 108 தடவை எழுதுங்க, அல்ல சொல்லிட்டே இருங்க. அப்ப சிவபெருமான் நினைச்சுக்கோங்க. ஓம் சோமநாதரை போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். கவனம், நிதானம். கொடுக்கல் வாங்கல் வேண்டாம், பெரிய விலையில பொருளை வாங்க வேண்டாம், அசைவ உணவு வேண்டாம். 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் ஜாக்கிரதை. அனுகூலமான எண் திசை நிறம் எல்லாம் இல்லை. கன்னிராசிக்கார நேயர்களை ரொம்ப நல்ல நாள், பிரமாதமான முன்னேற்றம். பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்கு. உங்க பேச்சு சாமர்த்தியம், பொறுமை ஜெயிக்கும். 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் சிறப்பான நாள். யாருக்கிட்ட எங்க வளைஞ்சு பேசணும், எங்க நிமிந்து பேசணுங்கிற தெளிவு இருக்கு, புத்தி கூர்மை இருக்கு, நல்லா இருக்கு. அனுகூலமான எண் 3 4, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. துலா ராசிக்கார நேயர்களே அவ்வளவு சிறப்பான நாளா இல்லை. கோயில்ல வீட்டுல எரியிற தீபத்துல நெய் சேர்த்துறது நல்லது, பிரார்த்தனை பண்ணிக்கிறது நல்லது. ஒரு மந்திரம் 108 தடவை எழுதுங்க, இல்ல சொல்லிட்டே இருங்க. அப்ப அன்னை மகாலட்சுமியை நினைங்க. ஓம் அஞ்சனா தேவியே போற்றி. ஆஞ்சநேயரோட அம்மா பேருது, சொன்னா தப்பிச்சுக்கலாம். நிம்மதி குறைய வாய்ப்பு இருக்கு, வீண் செலவு வர வாய்ப்பு இருக்கு. இந்த மந்திரம் கவசமா இருந்து உங்களை பாதுகாக்கும். அனுகூலமான எண் 2 3, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. விருச்சிக ராசிக்கார நேயர்களை பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம், ஜெயிக்கிறீங்க. பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்கு, சுறுசுறுப்பான நாளா இருக்கும். காரியம் நடக்கும், நடக்கலனாலும் அதனால ஒரு நன்மை விளையும். தடுமாற்றம் கிடையாது, குழப்பம் கிடையாது. அதான் உங்களோட பிறவி பலவீனம், அது இன்னைக்கு இருக்காது. நல்ல நாள். அனுகூலமான எண் 3 4, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. தனுசு ராசிக்கார நேயர்களை கலகலான நாள், நல்ல முன்னேற்றம். பெண்களுக்கு என்ன சந்தோஷம், சுறுசுறுப்பு இருக்கு, வேகம் இருக்கு, நிதானமும் இருக்கு, பொறுமை இருக்கு, கோபம் கிடையாது. அப்புறம் என்ன, உங்களோட பிறவி பலவீனம் கோபம், அது கிடையாது. பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்கும். 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் நல்ல நாள். அனுகூலமான எண் 2 3, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. மகராசிக்கார நேயர்களே பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம், காரியம் சிறப்பாகும். பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்கும். 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் சிறப்பான நாள். உங்களுடைய தைரியமும் பிடிவாதமும் சுறுசுறுப்பும் ஜெயிக்கும். எதிரிகளும் உதவி செய்வார்கள். நல்ல நாள், நல்லது நடக்கும், நடப்பது நல்லது. அனுகூலமான எண் 2 7, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. கும்பராசிக்கார நேயர்களை கலகலான நாள், நல்ல முன்னேற்றங்க. பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்கு, சந்தோஷம், ரொம்ப பிரமாதமான சந்தோஷம். உங்களுடைய பிடிவாதமும் தைரியமும் ஜெயிக்கும். 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் சிறப்பான நாள். அப்புறம் என்னங்க, நல்லது. அனுகூலமான எண் 1 3, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு.
மீனராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் சிறப்பா இருக்கு, சந்தோஷம். பெண்களுக்கு இன்னும் சிறப்பு. உங்களுடைய புத்தி கூர்மையும் ஞாபக சக்தியும் பெருந்தன்மையும் தாராள மனப்பான்மையும் ஜெயிக்கும். நல்ல நாள், நல்லா இருக்கு. எது நல்லதோ அது நடக்கும், எது நடக்கிறதோ அது நல்லது. அனுகூலமான எண் 2, 3, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. நேயர்களே, இன்று நல்ல நேரம் இல்லை. கல்யாணமான நேயர்களே, கணவன் மனைவி இருவர் ராசியுமே மகரமா இருந்தாலோ அல்லது கும்பமா இருந்தாலோ, மகரம் சிம்மமா இருந்தாலோ, மகரம் கடகமா இருந்தாலோ, கும்பம் கடகமா இருந்தாலோ ஜோசிட்ட ஜாதகத்தை காட்டி பரிகாரம் பண்ணிக்கோங்க. மகரம் கும்பராசிக்கார நேயர்கள் ஒவ்வொரு சனிக்கிழமையில ஜோசியர்கிட்ட தங்களோட வீட்டை காட்டி அவனோட அமைப்பு பற்றி ஒரு ஒப்பீனியன் வாங்கிக்கிறது நல்லது. நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.